Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, சக்கரியா ஒன்பது பனிரெண்டில் பார்க்கிறோம். நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இருமடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, விசுவாசத்தோடு ஆண்டவர்தான் எங்கள் வாழ்வில் எல்லாம் செய்ய முடியும் என்ற ஏக்கத்தோடு காத்திருப்பவர்களா நீங்கள்? உங்கள் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரிடத்தில் வர வேண்டும், அவரை உற்று பார்க்க வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும். அப்படி நாம் நம்பிக்கையாய் அவரை பற்றி கொள்வோம் என்றால் நம் வாழ்வில் இழந்த ஆசீர்வாதங்கள் யாவற்றையும் அவர் இரண்டு மடங்காக நமக்கு கொடுப்பார். ஆசீர்வாதங்களால் நிரப்புவார், ஆச்சரியங்களால் நிரப்புவார். நாம் சோர்ந்து தளர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென்.